திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள நச்சுப்பொருள் கழிவு மேலாண்மை கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் சாமிநாதன் விவரிக்கலாம். வணக்கம் சாமிநாதன், தற்போது கள சூழல் அங்கு எப்படியாக இருக்கிறது? தீயானது முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? அது உறுதிப்படுங்க.
வணக்கம் மேடம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் தனியாருக்கு சொந்தமான தமிழ்நாடு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்கிற நச்சு கழிவு மேலாண்மை கிடங்கு உள்ளது. இங்கு மாநிலத்தில் இருந்து, அதாவது குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்படும் நச்சு பொருட்கள், அதாவது ரசாயன பொருட்கள், இவை அனைத்தும் சேமிக்கப்பட்டு பின்னர் அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மேற்கண்ட கிடங்கில் தற்போது திடீர் தீ விபத்து ஏற்பட்டதால் கும்மிடிப்பூண்டி பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்து காணப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு கும்மிடிப்பூண்டி மற்றும் கும்மிடிப்பூண்டி சிப்காட் ஆகிய தீயணைப்பு வாகனங்கள் வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தாலும் கரும்புகை கும்மிடிப்பூண்டி முழுவதும் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்களிடையே பரபரப்பும் பீதியும் ஏற்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.